ஒரு மிக மிக சந்தோஷமான பெருமைப்படக்கூடிய விஷயத்தை பற்றி உங்க கூட வைக்க போகிறேன். இந்திய அரசு, பாரத பிரதமர் நமக்கு கொடுக்க போகிற 2025 புது வருடத்திற்கான ஒரு மிகப்பெரிய பரிசு, கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். Ministry of State Independent Charge Jitendra Singh, science and டெக்னாலஜிக்கான மத்திய அமைச்சர், அவர் வந்து மிக மிக குதூகலமாகவும் பெருமைப்படக்கூடிய வகையிலையும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ISRO, Indian space research ஆர்கனைசேஷனுடைய மிகப்பெரிய சாதனை, 2024 முடிவின் சாதனை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்தியா வந்து space docking சிஸ்டம் கையில் எடுத்து நிறைவேற்றி காண்பிக்க போகிறார். இதுக்கு வந்து என்ன பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, spadex, SPADEX, spadex. இது எதை குறிக்குது அப்படின்னா, இரண்டு சேட்டிலைட் அது விண்வெளியில பறக்குது, இருந்து பூமியை சுற்றி வந்துட்டு இருக்கு. ரெண்டு சேட்டலைட் இருக்கு. இந்த ரெண்டு சேட்டலைட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டக்க கொண்டு வந்து ரெண்டையும் இணைக்க போகிறது தான். அந்த இணைப்புக்கு பேர் டாக்கிங். நீங்கள் ஜாயினிங் சொல்லலாம், என்ன வார்த்தை வேணாலும் சொல்லுங்கள். டாக்கிங் ஆனதுக்கு அப்புறமா அது ஒரே சிங்கிள் சேட்டலைட்டாக மாறும், அந்த மாதிரி ஆகிவிடும். இதை தான் வந்து கையில் எடுத்து நிறைவேற்றி உலகத்துக்கே காமிக்க போகிறது இந்தியாவினுடைய டெக்னாலஜி, space டெக்னாலஜி. பாரத பிரதமர் அறிவிச்சிருக்காரு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் வந்து நான் சொன்ன மாதிரி ஜிதேந்திர சிங் அமைச்சர், space technology and science and space technology அதனுடைய அமைச்சர் மற்றும் இஸ்ரோவினுடைய சேர்மன் சோமநாத் ஜி அவர்கள். அவர் வந்து நம்ம சந்திராயன் அந்த ரோவர் கீழே இறங்கி போகும்போதே ரொம்ப பாராட்டு பெற்றவர் அவர். முதல்ல வந்து SDX-01, SDX-02, இது ரெண்டு சேட்டலைட்டு. இது ரெண்டுமே 229 கிலோகிராம் எடை உள்ளது. இந்த ரெண்டு சேட்டலைட்டையும் PSLV-C60 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக மேலே ஏவப்பட போகிறது. ஆர்பிட்டில் கொண்டு போய் உட்கார வைக்க போகிறாங்க. அந்த PSLVனா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்னு பேர். ஸ்ரீஹரிகோட்டால வந்து அனுப்புவாங்க. மேலே போயிட்டு அந்த சேட்டலைட், அந்த ராக்கெட்லேருந்து என்ன ஆகும்னா, அந்த சேட்டலைட் பிரியும். பிரிஞ்சு அது ஆர்பிட் இருக்கும். ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி ஆர்பிட் இருக்கும். அந்த ஆர்பிட்டில் இல்லை ஒரே ஆர்பிட்டில் முன்னாடி பின்னாடி போகிற மாதிரி வச்சிருப்பாங்க. அங்கே கொண்டு போய் இதை சுத்த விடுவாங்க. பூமியை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் அந்த சேட்டலைட். இது என்ன ஸ்பீடில் அந்த சேட்டலைட் சுற்றும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. 28,800 கிலோமீட்டர் பர் ஹவர் அந்த ஸ்பீடில் இந்த சேட்டலைட்டு ரெண்டும் பூமியை சுற்றி சுற்றி வரும். ஒரு மணி நேரத்தில் 28,800 கிலோமீட்டர். ஸோ அந்த மாதிரி அங்கே கொண்டு போய் அதை நிறுத்தி அதை பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு சேட்டலைட்டை நிறுத்தும் போது இதில் வந்து ஒரு சின்ன கான்செப்ட் ஒன்று வரும். அதை அதை வந்து நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தனித்தனியா 28,800 கிலோமீட்டர் பர் ஹவர் சுத்தினாலும் அதனுடைய வெலாசிட்டின்னு தான் சொல்லுவாங்க. புரிஞ்சுக்கோங்க, ஸ்பீடு வேற வெலாசிட்டி வேற. ஸோ அந்த வெலாசிட்டி வந்து 28,800 கிலோமீட்டர் பர் ஹவராக இருந்தாலும் அதனுடைய ரிலேட்டிவ் ஸ்பீடு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 0.036 கிலோமீட்டர் பர் ஹவர். அதாவது அதை வந்து நீங்க சென்டிமீட்டர் இல்லை மில்லிமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அப்படின்னு கணக்கிடலாம். இந்த ரிலேட்டிவ் ஸ்பீடை மட்டும் கொஞ்சம் விவரமா புரிஞ்சுக்கோங்க. அதாவது இது எப்படி அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ட்ரெயின்ல இருக்கீங்க, பக்கத்துல வந்து ஒரு ட்ரெயின் நிக்குது. ஜன்னல் வழியா பார்க்கும்போது அந்த ட்ரெயின் புறப்பட்டுச்சு அப்படின்னா உங்க மனசுக்குள்ள என்ன தோணும்னா நீங்க மூவ் பண்றீங்க மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்க இந்தண்ட பக்கம் இருக்கிற பிளாட்ஃபார்மை பார்க்கும்போது தான் அடடே அந்த ட்ரெயின் மூவ் ஆகுது. அதுக்கு பேர் ரிலேட்டிவ் ஸ்பீடு. ஒன்று மூவ் ஆயிட்டு இருக்கு, இன்னொன்று மூவ் ஆயிட்டு இருக்குன்னாக்கா ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது ரெண்டும் வந்து ஸ்டேஷனரியா இருக்க மாதிரி. இதை வந்து நீங்க வந்து பிளேன்ல போகும்போது கூட அனுபவிச்சிருப்பீங்க. பிளேன்ல அது பாட்டுக்கு 700 800 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும். ஆனா நீங்க பிளேன் உள்ள உட்காந்துருக்கும் போது அந்த பிளேன் மூவ் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த கான்செப்டுக்கு பேர் தான் ரிலேட்டிவ் ஸ்பீடு. இது வந்து சயின்ஸ், இன்ஜினியரிங் இதெல்லாம் படிச்சவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை தெரியாதவங்களுக்காகத்தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். அந்த ரிலேட்டிவ் ஸ்பீடை வந்து சில மில்லி மீட்டர் இல்ல சில சென்டிமீட்டர் அளவுக்கு கொண்டு வருவாங்க ஃபர்ஸ்ட். அது கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இது ஒரு சேட்டலைட், இது ஒரு சேட்டலைட், இதை போய் இதை கேப்சர் பண்ணும். பண்ணிட்டு என்ன பண்ணும், இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி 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 எங்க கொண்டு வரோம் அப்படின்னா 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே கேப்சர் பண்ணி அடுத்த ரெண்டாவது சேட்டலைட்டுக்கு ஒரு மீட்டர் இல்லை 1.5 மீட்டர் இடத்துல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதோட இணைக்கப்படும். இதுதான் அந்த ரிலேட்டிவ் வெலாசிட்டியினுடைய மகத்துவம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அது இந்த முதல்ல கேப்சர் பண்றதுல அதுக்கு பேர் வந்து இவங்க சேசர் அப்படின்னு வச்சுருக்காங்க. பின்னாடி ஓடி பிடிக்கிறது. அது எதோட போய் சேருதோ அது வந்து டார்கெட். ஸோ இந்த சேசரை கொண்டு போய் அந்த டார்கெட்ல இணைப்பாங்க. இதுக்கு பல விதமான டெக்னாலஜிஸ். இது வந்து நீங்க எப்படின்னா மிக மிக நுண்ணியமாக துல்லியமாக அந்த சேட்டலைட்டை கொண்டு போய் அதோட இணைக்கிறதுக்கான வழிமுறைகளை எடுத்துக்கணும், கையில் எடுக்கணும். எல்லாமே சயின்ஸ் மேக்ஸ் எல்லாம் இன்வால்வ்டு அதில். இப்படி போகுது. சப்போஸிங் இது ரெண்டும் இதில் முக்கியமான பாயிண்ட், இந்த SDX-01 SDX-02 ரெண்டும் ஐடென்டிக்கல் சேட்டலைட், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிற்காலத்தில் நான் ஐடென்டிக்கல் சேட்டலைட்டை கூட நம்ம டாக் பண்ண முடியுங்கிற நிலைமை வரக்கூடும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஐடென்டிக்கல் சேட்டலைட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் முன்ன பின்ன சப்போஸ் இங்கே ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு நட்டு ஒரு போல்ட் இருக்கு. அந்த போல்ட்டுக்குள்ள இந்த நட்டை போடணும்னாக்கா அதுக்கு சரியா இருந்தா தான் அது உட்காரும். அதுல அது கொஞ்சம் பெரிய அந்த ஹோல் பெருசா இருந்துச்சுன்னா லூஸ் ஆயிடும், ரொம்ப சின்னதா இருந்ததுன்னா போடவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த என்ஜினியரிங் பேர் பெர்சிஷன் என்ஜினியரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் நானோ டியூப்லாம் வருது இல்லையா, அதுக்கு கால்டு பெர்சிஷன் என்ஜினியரிங். அதுல அப்படியே ஓட்ட போடுற மாதிரி நானோ டியூப் அப்படின்னு பார்த்துக்கங்க. அது மாதிரி. ஸோ இதை கொண்டு வந்து இணைப்பாங்க இதோட. சரி, இணைச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, இது ரெண்டும் இணைச்சாச்சு. சேட்டலைட் 1ல இருக்கிறது சேட்டலைட் 2ல இருக்கிறது, அதில் ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறலாம் பார்ப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டும் ஈக்லிபிரியம்னு சொல்லக்கூடிய லெவலில் ரெண்டும் சம நிலைமைக்கு வரணும், இந்த சேட்டலைட் அந்த சேட்டலைட். ஏன்னா ஏதாவது ப்ரெஷர் இதில் அதிகமாக இருந்ததுன்னா இதில் வரும்போது வேக்கம் மாதிரி இருந்ததுன்னா சக் பண்ணிடும், ஒரே வெடிச்சாலும் வெடிக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சரி, அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா டாக் ஆயிடுச்சு, இதுக்கு பேர் டாக்கிங். அதுக்கப்புறம் டி டாக்கிங்னு ஒன்று இருக்குது. உடனே அதை பிரிக்கிறதுக்கான இதுவும் இருக்கு. எதோட பிரிப்பாங்க, எந்த ஆப்ஜெக்ட் வந்து இந்த சேட்டலைட்டை போய் கேப்சர் பண்ணி ரெண்டாவது சேட்டலைட் டார்கெட்டோட இணைச்சதுக்கு அப்புறமா அது வெளியே வரணும் இல்லையா, அதை பிரிப்பாங்க. அதுக்கு பேர் டி டாக்கிங். அதை பிரித்து எடுத்துருவாங்க. இதுதாங்க மெயின் இது. சரி, இந்த மாதிரி இவங்க பண்றாங்களே, எந்த உயரத்துல பறக்குங்கிறது நான் முன்னாடி சொல்லிட்டேன். அதனுடைய வெயிட் வந்து 229 கிலோகிராம் அப்படின்னு சொன்னேன். எந்த அளவு ஹைட்ல பறக்க போகுது அப்படின்னு 470 கிலோமீட்டர். 470 கிலோமீட்டர்லாம் போயிட்டீங்கன்னாக்கா அங்கே வந்து கிராவிட்டி, அதாவது புவி ஈர்ப்பு விசை இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று நெக்லிஜிபிளாக இருக்கும், இல்லைன்னா ஜீரோவாக இருக்கும். ஜீரோ கிராவிட்டி அப்படின்வாங்க. இல்லைன்னா சில வித ஒரு அதாவது வந்து lowest of the lowest gravity இருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு பிளானட்டுக்கு நடுவுலேயே அவ்வளவு டிஸ்டன்ஸ். இப்போ பூமிக்கும் நிலவுக்கும் நடுவில் 2.75-3 லட்சம் கிலோமீட்டர், அதுக்கு நடுவுலயே அதுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு. அதனால எப்பயுமே ஈர்ப்பு சக்தி இல்லைன்னா அதை மீறி வரதான் மைல்டா இருக்கும், அதை அப்போஸ் பண்ணிப்பாங்க. அங்க வந்து நியர்லி வேக்குவம், ஏர் கிடையாது அங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு நடுவில் தான் இந்த டெக்னாலஜியை உருவாக்கி இந்த docking as well as undocking இந்த ரெண்டு சிஸ்டத்தையும் இஸ்ரோ சமாளிச்சு செஞ்சிருக்கு. ஓகே, மிக திறமையாக ரிசர்ச் எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு பாயிண்ட். அடுத்தது என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த சிஸ்டம் வந்து பாரதிய டாக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிற பேர்ல வருது. ஓகே, பாரதிய டாக்கிங் சிஸ்டம்னு வருது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டெக்னாலஜியை இந்திய அரசு பேட்டன் செஞ்சிருக்கு, அதாவது காப்புரிமை வாங்கப்பட்டுள்ளது. அது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதனால என்னென்ன பயன்கள்லாம் வரக்கூடுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, நம்பர் 1 என்ன அப்படின்னா, இந்த மாதிரி முதல்ல டாக்கிங் பண்றதே ஒரு பெரிய விஷயம். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா பிற்காலத்துல வந்து பாரதிய அந்தரிக்ஷ space station, nothing but மேலே space ஸ்டேஷன் வைக்க முடியும் நம்மளால. ஸோ அப்போ விஞ்ஞானிகள் போய் அந்த space ஸ்டேஷன்ல இருந்துட்டு அங்கிருந்து ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு திருப்பி பூமிக்கு வருவாங்க. 30 நாளோ 10 நாளோ. அங்கே வாழறது எப்படி சார் வாழ முடியும், யாரெல்லாம் இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வந்து எப்படி பிளேன் உள்ள நம்ம மேலே போகும்போது காற்றழுத்தம் ஆக்சிஜன்லாம் கம்மியாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷரைஸ்டு கேபின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி அங்கே பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ இந்த இது எல்லாமே இதை பார்த்துட்டோம். ஓகே, ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒன்று வந்து space ஸ்டேஷன் நான் சொன்னதில், ரெண்டாவது வந்து space இல் இருக்கிற சேட்டலைட்டுக்கு வந்து ஏதாவது ரிப்பேர் ஆச்சு, ஏதாவது சரியாக ஃபங்க்ஷன் பண்ணலை அப்படின்னா அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கோ ரிப்பேர் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி கொண்டு போய் டாக் பண்ணிட்டு அதுலேருந்து போய் நம்ம செய்யறதுக்கான வசதிகள் மிக அதிகமாக, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, பின்னாட்களில் வரக்கூடிய விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகள், அதுவும் மிக மிக சங்கடமான ஆராய்ச்சிகளை செய்யறதுக்கு இந்த space ஸ்டேஷன் வந்து நமக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ உதாரணமா என்ன அப்படின்னாக்கா, சந்திராயன் 4 அப்படின்னு ஒன்று நம்ம முன்னெடுப்பு இருக்கு. அந்த சந்திராயன் 4க்கு வந்து இந்த டாக்கிங் சிஸ்டம் மிக மிக உதவியாக இருக்கும்னு நம்பப்படுது. அதே மாதிரி ககன்யான், அது வந்து என்னன்னா செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது. அந்த அந்த ககன்யான் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, செவ்வாயை நோக்கி போகக்கூடிய ஸ்பேஸ் ஷிப் ஆர் எனிதிங், அதுக்குமே இது வந்து ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. இதை தவிர மற்றபடி விண்வெளியில வந்து உங்களுக்கு பல விதமான ஆராய்ச்சிகள்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். 24 பேலோடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேலோடு அப்படின்னாக்கா டிரான்ஸ்பாண்டர் இருக்கும், அப்புறம் வந்து சூரிய ஒளி வாங்கிக்கிறது இருக்கும், அதுக்கப்புறம் டிரான்ஸ்மிட்டர்ஸ் ஏதாவது இருக்கும், சில வந்து கதிர்களை அனுப்பி அதுலேருந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணக்கூடிய இருக்கும். இது மாதிரி 23 பேலோடு என்று சொல்லக்கூடிய எக்யூப்மெண்ட்கள் இதில் வச்சிருக்காங்க. இது எல்லாமே அநேகமாக வந்து அகாடமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கல்விக்கூடங்களிலிருந்து தயாரிக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ மாணவர்களுடைய இது அதில் இருக்குங்கிறத நமக்கு புரியுது, நல்லாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஜீரோ கிராவிட்டியை பற்றியான ஸ்டடீஸ் பண்ணலாம், இல்லை மைக்ரோ கிராவிட்டியினுடைய ஸ்டடீஸு, அந்த மாதிரி பல ஆராய்ச்சிகளை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஃபைனலாக எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த PSLV இந்த SDX-01 SDX-02 30ஆம் தேதி திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் இரவு 23:58 இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்ல விண்ணில் ஏவப்படும் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய ஏவுதளத்திலிருந்து அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அநேகமாக அதை டிவியில் காமிப்பாங்க 30ஆம் தேதி. நம்ம ஜென்ரலாக வந்து 31ஆம் தேதி தான் 12 மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டு ஹாப்பி நியூ இயர் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணுவோம். நீங்கள் வந்து இந்த ஒரு சரித்திர இந்தியாவின் மிக மிக அதாவது பெருமைப்படக்கூடிய மகத்தான ஒரு செயலுக்காக 30ஆம் தேதியும் ஒரு 11 மணி ராத்திரி 58 நிமிடத்துக்கு டிவியில் காமிப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்துட்டு சந்தோஷத்தோடு போய் நீங்கள் தூங்கலாம் அப்படிங்கிறது தான். இதை சொல்லும்போது பாரத பிரதமரும் இதுக்கு ஒரு மகிழ்ச்சியான இதை தெரிவிச்சிருக்காரு. ஆனால் எல்லாருமே வந்து அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஜிதேந்திர சிங்கும் சரி சோம்நாத்தும் சரி மிகப்பெரிய லெவலில் ஒரு பெருமிதம் அடைந்து இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்க இதையும் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இன்னிலிருந்தே வந்து இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்து விட்டது, இது மிக நல்ல முறையில் சக்சஸாக வர வேண்டும் என்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நாளைக்கு கண்டிப்பாக வந்து, அதாவது மண்டே இரவு விழிச்சிருந்து பார்க்கணும், அதை பற்றிய நியூஸ் ஏதாவது வருதான்னு. இந்தியா வந்து இந்த டெக்னாலஜிலையும் இந்த மாதிரி சேட்டலைட் டாக்கிங் டெக்னாலஜியில் நான்காவது நாடாக இன்னைக்கு வந்து நிற்கிது. முதல்ல வந்து யுஎஸ், அப்புறம் யுஎஸ்எஸ்ஆர், மூன்றாவதாக சைனா. இதை தவிர வேற எந்த நாடுகளும் இதுவரைக்கும் இதை முன்னெடுக்கலை. இந்தியா நான்காவது நாடாக இருக்கு. அதுலேயுமே இது வந்து இண்டிஜீனியஸ் டெக்னாலஜி அப்படிங்கிற இதில் தொழில்நுட்பம், ஓகே, இந்தியாவிலேயே ஏற்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம், அதற்கான காப்புரிமையும் வாங்கப்பட்டுள்ளது. இது அனைத்தையும் நினைச்சாலே நமக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.